இப்போதும் ஒரு சிலர் இருக்கிறார்கள். என்னென்று கேட்டால் மூளைக்கு படல என்று சொன்னா அதை நிராகரித்து விடுவார்கள், மறுத்து விடுவார்கள். அல்லாஹ் தஆலா தஹஜ்ஜத்துடைய நேரம், இரவின் கடைசி பகுதி, அடிவானத்துக்கு ரப்பு இறங்குறான். இறங்கி என்னுடைய அடியார்கள் கேட்கிறார்களே அதுக்கு கொடுக்க தயாருங்கிறான். இப்போ ஒரு மனுஷன் யோசிக்கிறான், அப்படி அல்லாஹ் இறங்குறானா, ஸ்ரீலங்காக்கு எத்தனை மணிக்கு வருவான், அதே டைம் எப்படி யூகேக்கு போறது, அப்ப லண்டனுக்கு எத்தனை மணிக்கு திருப்ப போறது, திருப்ப எப்படி அமெரிக்காவுக்கு சுவிஸுக்கு எத்தனை மணிக்கு வர்றது? அல்லாஹ் தஆலா ஆற்றல் மிக்கவன். அதை நாங்க ஈமான் கொள்ளணும். அப்ப முதலாவது நாங்க ஈமான் கொண்டது ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த ஈமானில் என்ன பிரச்சனை வந்தாலும் அசையாத நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அல்லாஹ் தஆலா துஆக்களை செவியேற்கக்கூடியவன். இப்படி நாங்க யோசிக்கிறதா? இப்ப எத்தனை பேர் துஆ கேட்கிறது, அல்லாஹ்வுக்கு ரெண்டு காது நம்மள போல தானே இருக்கும், எப்படி அல்லாஹ் தஆலா துஆ கபூல் செய்வான்? இதெல்லாம் யோசிக்க கூடாது. அல்லாஹ் செவியேற்பவன், சமீஉன் அலீம், அல்லாஹ் நன்கு செவியேற்கக்கூடியவன். அதை நாங்க ஈமான் கொள்றோம், அவ்வளவுதான். எப்படின்னு கேட்டா தெரியாது, அது அல்லாஹ்வுக்கு உண்டான ஒரு விஷயம். அப்ப அல்லாஹ் தஆலா யார் அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், எங்கிருந்து அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும் மிக துல்லியமாக செவியேற்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. இதை ஈமான் கொள்ள வேண்டும். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வல்லமை என்று வந்துவிட்டால் அவன் இம்பாசிபிளான ஒரு விஷயத்தை பாசிபிள் ஆக்குவான். ஏதும் அல்லாஹ்வுக்கு இயலாத ஒன்றுமே இல்லை. நபிமார்களுடைய எத்தனை வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். கப்பலை கட்டுகிறார் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஒன்றுக்குமே முடியல. அவர் ஒரு பைத்தியக்காரர். அதே இது வந்தது வரைக்கும் சூனியக்காரன் பாருங்க, கப்பலை கட்டுறான். ஏன்? வெயில் வெளுத்து கொட்டுகிறது, மழையும் இல்லை வெள்ளமும் இல்லை. அல்லாஹ் சொன்னா நூஹை நீங்க கட்டுங்க. கட்டி முடிஞ்சதும் பெரும் வெள்ள பிரளயத்தில் நூஹை நாம் காப்பாற்றினோம். இம்பாசிபிளான ஒரு விஷயத்தை அல்லாஹ் பாசிபிள் ஆக்கினான். நெருப்பு என்பது இயல்பில் சுடும் என்பது சின்ன பிள்ளை அறிந்த ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை தூக்கி போடுகின்ற நேரம் ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்றார். பெரும் நெருப்பு சகோதரர்களே, நினைக்கிற மாதிரி நெருப்பு அல்ல. நமக்கு எல்லாம் என்ன தெரியும்? நெருப்புல தூக்கி போட்டார்கள், நெருப்பு குளிராக மாறியது. எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை போட்டார்கள் தெரியுமா? ஒரு வண்டியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை கட்டினார்கள். ஒரு வண்டியில கட்டி கிட்ட போய் போட இயலா. அவரோட பாப்பா மகனை எரிப்பதற்காக விரையை தூக்கி போடுகிறார். ஒரு தூரத்திலிருந்து வண்டியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கட்டி கிட்ட போய் போட்டால் வரலாற்று ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், ஒரு சில தொலைவுக்கு மேலால் ஒரு பறவை பறந்தால் அந்த பறவை பொசுங்கி கீழே விழும். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு நெருப்பு கிடங்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை தள்ளிவிட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், இம்பாசிபிள், சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். குல்னா யா நார், நெருப்புக்கு நாங்கள் கட்டளையிட்டோம், கூனி பர்த வஸலாம அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு குளிரானதாகவும் சாந்தியானதாகவும் ஆக என்று. முன்னாடி போனால் கடல், பின்னாடி போனால் ஃபிரௌனுடைய படை பட்டாளம், ரெண்டுக்குமே இரையாகி விடுவோம், மௌத்து தான் நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லி, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சமுதாயம் கொஞ்சம் தரம் புரண்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னா லமுத்ரகூன், மூசா கூட்டிட்டு வந்து மாட்ட வச்சிட்டீங்க, நிச்சயமாக சாவு திரும்பவும் முடியாது. கடல் என்பது மூழ்கடிக்கும், பின்னுக்கு வாள் என்று சொல்வது வெட்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மூசாவே உங்களுடைய கையில் இருக்கும் தடியால் கடலில் ஒரு அடி அடிப்பீராக. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏன் அல்லாஹ் அடிப்ப, என்ன அல்லாஹ் இப்படி சொல்ற, சாத்தியம் இல்லாம என்ன பேசுறாய் அல்லாஹ் கேட்கல. அல்லாஹ்வுடைய கட்டளை உடனடியாக கட்டுப்பட்டார்கள். ஓங்கி ஒரு அடி அடித்தார்கள். ஃபன் ஃபலக ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அலீம். கடல் ரெண்டு கூறாக பிளந்து ஒவ்வொரு கூறும் மூசா நபிக்கு வழிவிட்டது என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவது ரப்பு. இதன் மீது ஒரு அசையாத நம்பிக்கை வைத்தவர்களாக இருக்கணும் சகோதரர்களே. அல்லாஹ்வை ஈமான் கொள்ற பகுதி அதுக்கு ஒரு தனி ஒரு மாநாடு நடத்தணும். அல்லாஹ் எப்படி ஈமான் கொள்றது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு அல்லாஹ் இப்படித்தான் சொல்லிட்டோம்னு வைங்க, நம்ம ஈமான்ல சருகல் ஏற்பட்டு விட்டது என்று அர்த்தம். உள்ள சகோதரர்களே, உறுதியான ஒரு ஈமானோடு நாங்கள் வாழ வேண்டும்.